பாருங்க, எங்கள் ஊர் கோல்காரரு எங்கள் தாத்தா, இவருக்கு தான் பருத்தி காடு வந்து எடுத்து காட்டுறேங்க.
அதே தான் இப்போ இப்போ இவங்க மூணு தாலி வந்து ஏறல, இவங்க ஏறிக்கிட்டு போய் பிடிச்சி கட்டிக்கிட்டு.
பாருங்க, பத்து பேர் எடுத்து காட்டுறேங்க. பாருங்க, உரம் போட்டுக்கிட்டே இருக்காங்க, எடுத்து கட்டிகிட்டே இருக்கிறாங்க. அந்த சைடும் கொத்தி கட்டிகிட்டே இருக்கிறாங்க, இந்த சைடும் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. பாருங்க, ஒரு வயல் கொத்தி முடிச்சாச்சு. பாருங்க, துண்டு கால் போயிட்டு இருக்கிறேங்க. பாருங்க, சின்னதர மாமா சேட்டை தாங்க முடியல. ஒரு வயல் துண்டுக்கால் மட்டும் இருக்கு. அந்த தலை வந்து கொத்திட்டு வந்தாச்சு ஒரு வயல். இன்னும் ரெண்டு வயல் இருக்கு. பாருங்க, உரம் போட்டுகிட்டே இருக்காங்க. பாருங்க, ரெண்டாவது வயல் கொத்திட்டு இருக்கிறாங்க. மொதல் வயல் முடிச்சிச்சு.
ஈரமாக்குது, என்ன பண்ண பிரச்சனை?
பாருங்க, என்ன வேகம் போட்டு தள்ளுறாங்க பாருங்க. செம்ம வெயில், மூடி மூடி அடிக்குது, மழை வெயில் மாதிரி. ஏற்று ஊற்றி வட்டமெல்லாம். பாருங்க, பருத்தி அடிக்க மண் வெட்டி கட்டுறாங்க இன்னைக்கு. மொத்தம் பத்து பேர். பாருங்க, எப்படி வேர்த்து ஊற்றி பாருங்க. காலையிலே உடம்பு பூரா ஊற்று எடுத்த மாதிரி ஊற்றுது பாருங்க. உடம்புலேருந்து வியர்வை.
பொய் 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 தண்ணி ஊத்திக்கிறாரு. பொய் பொய்.
பொய் எனக்கு தான் பொய். கொத்துக்கார அங்கே நனைஞ்சு கிடக்குறாரு, அவரு பொய் இல்லையா? எங்க உன் மூஞ்சி காட்டு, உன் மூஞ்சி காட்டு, அவரு மூஞ்சி காட்டு.
அதான் கண்ணுல கண்ணுல குச்சி வந்திருக்கிறாங்க. பொய் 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 பொய்.
ஆ,
ரெண்டு மணி.
போதுமா போதுமா டக்குனு. மொத்த வேலுமே கொத்தி முடிச்சாச்சு. அவ்வளோதான், கிளம்பிட்டோம். விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்க பாருங்க, மொத்த வேலுமே முடிச்சாச்சு. முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். மொத்தம் மூணு வயல். பாருங்க, எவ்வளோ அழகாக எடுத்துக்கிட்டே இருக்கோம் பாருங்க.